இன்னைக்கு கேப்ப மாவு எள்ளுருண்டை எப்படி செய்வது என பார்ப்போம். இது குழந்தைகளுக்கு கொடுக்கும் சத்தான ஆரோக்கியமான உணவு. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் பாட்டி காலத்தில் இந்த கேப்ப மாவு எள்ளுருண்டையை அடிக்கடி எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இந்த உருண்டை சாப்பிட்றதுக்கு சுவையானதும் சத்தானதும் கூட. குழந்தைகள் பள்ளி முடிந்து வரும்போது மாலையில் இந்த உருண்டையை செஞ்சு வச்சுருந்து கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உருண்டையில் கேப்ப மாவு போட்டு செய்கிறதுனால 2 நாளைக்கு வெளியே வச்சா நல்லாயிருக்கும். அதிகமாக செஞ்சிட்டோம்னா கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவையான போது தேவையான உருண்டைகளை மட்டும் வெளியே எடுத்து வச்சு பயன்படுத்தி கொள்ளலாம். நான் எங்கள் பாட்டி காலத்தில் பாட்டி எப்படி செய்வாங்களோ அப்படியே தான் இப்போ செஞ்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா, பாட்டி உரலில் உலக்கையை வச்சு இடித்து செய்வாங்க, நான் மிக்சியில் செஞ்சுருக்கேன். இப்போ இந்த எள்ளுருண்டை செய்ய தேவையான பொருட்களையும் அதன் அளவுகளையும் பார்ப்போம். ஒரு கப்பு அளவு இருக்கிற மாதிரி எள்ளு வாங்கிக்கிறணும். இந்த உருண்டை செய்கிறதுக்கு கருப்பு எள்ளு தான் நல்லாயிருக்கும். வறுத்த ஒரு கப்பு கேப்ப மாவு எடுத்துக்கிறணும். ஒரு கப்பு நிலக்கடலை பருப்பு தொலியோடு இருக்கிற மாதிரி வாங்கணும். நிலக்கடலை பருப்பில் வறுத்த கடலை, வறுக்காத கடலை ரெண்டுமே இருக்குது. எதுனாலும் வாங்கிக்கலாம். நான் வறுக்காத கடலைப்பருப்பு வாங்கி வறுத்து செய்வேன். எள்ளு, கடலைப்பருப்பு, வறுத்த கேப்ப மாவு மூன்றுமே சம அளவு எடுத்துக்கிறணும். கருப்பட்டி வாங்கினா இப்படி முழுசாக இருக்கும். அதை தட்டி உடச்சி ஒரு கப்பு கருப்பட்டி எடுத்து வச்சுக்கிறணும். ஒரு கப்பு கருப்பட்டி போடுற மாதிரியே கருப்பட்டிக்கு பதிலாக வெல்லம், சீனி, நாட்டு சர்க்கரை இப்படி எதுனாலும் போட்டுக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப கருப்பட்டியின் அளவை கூட்டியோ குறைச்சா போட்டுக்கலாம். நான் இந்த அளவு தான் போடுவேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் வறுத்த ஒரு கப்பு கேப்ப மாவு போட்டு புட்டு செய்வதற்காக அது கூடவே சிறிதளவு உப்பு போட்டு பிசைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிறேன். ஏற்கனவே என்னோடய சேனலில் புட்டுக்கு மாவு எப்படி பிசைவது என்பது பற்றி விளக்கமாக முழு காணொலியாக பதிவு செய்திருக்கிறேன். எண்டு ஸ்க்ரீனில் அதை கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அந்த காணொலியை பார்த்து அதே போல் மாவு பிசைந்தால் புட்டு மாவு ஈஸியாக பிசைஞ்சிடலாம், புட்டும் செஞ்சிடலாம். இப்போவுமே இந்த வீடியோவில் புட்டு மாவு பிசைகிறத ரொம்ப ஸ்கிப் பண்ணாமல் தான் காட்டியிருக்கேன். பார்த்தீங்கனாலே இதே போல் பிசைஞ்சாலே புட்டு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பிசைஞ்சிட்டு மாவை இப்படி பிடிச்சு பார்த்தா கொலக்கட்டை மாதிரி வரணும். உடச்சா இந்த மாதிரி உதிரணும். இதுதான் புட்டு செய்கிறதுக்கு சரியான பதம். நான் இந்த மாதிரி புட்டு உலக்கில் மாவை போட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு குக்கரை மூடி அதுக்கு மேலே புட்டு உலக்க வச்சு இப்போ புட்டு அவிக்கிறேன். இப்போ புட்டு அவியட்டும். புட்டு உலக்கில் தான் புட்டு அவிக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சும் புட்டு அவிக்கிறேன். கடாயை அடுப்பில் வச்சு ஒரு கப்பு எள் போட்டு கொஞ்ச நேரம் இப்படியே வறுக்கணும். சட சடன்னு பொரிஞ்சு வரும்போது எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடணும். கருகி போக விட்டுறக்கூடாது. அதே கடாயில் ஒரு கப்பு கடலைப்பருப்பை போட்டு கடலைப்பருப்பு கருகிராமல் சிம்மில் வச்சு லேசாக வறுத்து கடலைப்பருப்பு வறுபட்ட உடனே அதையும் ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடணும். இப்போ வறுத்த கடலைப்பருப்பும் எள்ளும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வறுத்து ஆறுன எள்ளை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி இப்பர் பட்டனை பயன்படுத்தி நுணுக்கணும்.
இப்போ ஜாரை எடுத்து திறந்து பார்த்தா இன்னும் சரியாக நுணுக்கலை. இன்னும் கொஞ்சம் நேரம் நுணுக்கணும். மறுபடியும் மிக்சியில் போடணும். அதே போல் இந்த அளவுக்கு நுணுங்கினோடனே ஒரு தட்டில் மாற்றி வச்சிடணும். அடுத்து மிக்சி ஜாரில் ஆறுன கடலை பருப்பை போட்டு விப்பர் பட்டனை மட்டும் போட்டு நுணுக்கணும். இந்த அளவுக்கு நுணுங்கின உடனே அதையும் ஒரு தட்டுக்கு மாற்றிடணும். கடலைப்பருப்பு எள்ளு ரெண்டையுமே தனித்தனியாக தான் மிக்சி ஜாரில் நுணுக்கணும். மிக்சியில் நுணுக்கிய எள்ளு கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா கிளறி விடணும். இப்போ புட்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். புட்டு வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு புட்டு பாத்திரம் வாங்கும்போதே இது மாதிரி ஒரு குச்சி கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை வச்சு தான் நான் பார்க்குறேன். பாருங்கள், குச்சியில் ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இறக்கிடலாம். வெந்த புட்டை ஒரு தட்டில் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு இப்படி ஒரு கரண்டியால் பொலவொலன்னு கிளறி விட்டுறணும். அதையும் எடுத்து கலந்து வச்சுருந்ததில் போட்டு நல்லா கிளறணும். புட்டை சூடோடையும் போடலாம், ஆற விட்டும் போட்டு கலந்துக்கிடலாம். இப்போ ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்து பாதி அளவு மாவு எடுத்து கூடவே நுணுக்கி வச்சுருந்து அளந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருந்த கருப்பட்டியில் அரை கப்பு கருப்பட்டியை மிக்சியில் போடணும். இதை மிக்சியில் விப்பர் பட்டன் போட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கிறணும். மிக்சியில் அரைக்கக்கூடாது. இப்போ நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடலாம். மறுபடியும் அதே மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு கருப்பட்டியை போட்டு மிக்சியில் அது மாதிரியே விப்பர் பட்டனில் போட்டு அடித்து எடுத்துக்கிறணும். இப்போ அதையும் பாத்திரத்தில் மாற்றிக்கிறணும். இப்போ மிக்சி ஜாரில் 2 தடவை நம்ம இதை அரைச்சி எடுத்துருக்கோம். அது ரெண்டையுமே சேர்த்து இப்படி நல்லா பிசைஞ்சுக்கிறணும். பிசைஞ்சிட்டு இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக ஒன்று ஒன்றா உருட்டி தட்டில் வைக்கணும். எல்லா மாவுகளையும் உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. எள்ளுருண்டை ரெடி ஆயிடுச்சு. ஆரோக்கியமான சத்து மிகுந்த எள்ளுருண்டை தயாராகிடுச்சு. பாரம்பரியமாக நமது முன்னோர்கள் செய்த ஆரோக்கியமான இந்த எள்ளுருண்டையை நம்முடைய குழந்தைகளுக்கு செய்தும் கொடுப்போம், கற்றும் கொடுப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.